வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் ஆந்திரா ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது தொடர்ந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஆந்திர பிரதேச ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கடலோரம் அமையும். பிறகு இறுதியாக வடக்கு ஆந்திர கரையை கடந்து தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா வழியாக குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதிக்கு செல்லும். இது நகர்ந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில், அதாவது குஜராத்தை அடைந்த நேரத்தில் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாடு மற்றும் இலங்கை அதனை ஒட்டியுள்ள அதன் சுற்றுவட்டார கடற்பகுதி, அதாவது குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல சுழற்சி உருவாகி புழுக்கம் மற்றும் வியர்வைக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவை பரவலாக்க இருக்கிறது. இது வரக்கூடிய நாட்கள் வானிலை எதிர்பார்ப்போம் அமைப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக நேற்றைக்கு கடலூர் கடலோர பகுதிகளுக்கு எதிர்பார்த்த மழை உள்ளேயே பெய்து நிறைவடைந்தது. காரணம், நேற்றைக்கு அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவான இடம் பார்த்தீங்கன்னா ஒடிசா. ஒடிசாவில் தான் அது மையமாக வைத்திருக்கு. ஆனால் அது அங்கேயே இருக்காது, சற்று தெற்கு நோக்கி வந்து ஆந்திர பிரதேசத்தை அடையும். வடக்கே மையம் கொண்டிருக்கிற காரணத்தினால் இப்பொழுது அந்த மழைப்பொழிவோட தீவிரம் இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக ஆந்திர பிரதேசம் வழியாகத்தான் அது கரை கடக்க இருக்கிறது என்பதனால சற்று தெற்கு நோக்கி வந்துதான் அது நன்கமைந்த ஒரு வடிவிலே அமையும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் பொறுத்த வரைக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமாத்தூர் பதினாறு மில்லிமீட்டர், இதுதான் அதிகபட்ச மழைப்பொழிவு. சென்னையை பொறுத்த வரைக்கும் மதுரவயல், இதிலெல்லாம் மதுரவயல், ஆலந்தூர், மௌலிவாக்கம், திருவொற்றியூர் மற்றும் ராயபுரம் பகுதியிலெல்லாம் நனைக்கும் மழை, தூறல் மழை, வடகிழக்கு பருவமழை போல ஒரு சாரல். மேலும் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் மொரர்பாளையம் மூணரை மூன்று மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகத்தில் சும்மா நனைக்கும் மழை ரெண்டு மில்லிமீட்டர். ஆற்காடு சொன்னதுதான் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், வாலாஜா எட்டு மில்லிமீட்டர், காவேரிப்பாக்கம் ஏழு மில்லிமீட்டர். மேலும் பாலாறு அணைக்கட்டு ஆறு மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை மூணு மில்லிமீட்டர், பணப்பாக்கம் ரெண்டு மில்லிமீட்டர். இது வந்து மழைமானி உள்ள இடம். இது இல்லாமல் மழைமானி இல்லாத இடத்துல நல்ல மழை பொழிந்திருக்கிறது அந்த மாவட்டத்தில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் செங்கோட்டையோட தாலுக்கா தாலுக்கா அளவில் அடவி நாயனார் கோவில் ஒரு மில்லிமீட்டர், சும்மா நனைக்கும் மழை தான், தூறல் மழை. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டம் வடபுதுப்பட்டு எட்டு மில்லிமீட்டர், கோதண்டப்பட்டி ஆறு மில்லிமீட்டர், ஆலங்காயம் ஆறு மில்லிமீட்டர், ஆம்பூர் நாலு மில்லிமீட்டர், நாட்றாம்பள்ளி மூன்று மில்லிமீட்டர், வாணியம்பாடி மூன்று மில்லிமீட்டர், திருப்பத்தூர் ரெண்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமரத்தூர் பதினாறு மில்லிமீட்டர், செங்கம் ரெண்டு மில்லிமீட்டர், திருவண்ணாமலை ரெண்டு மில்லிமீட்டர், ரொம்ப குறைவு. இன்னும் பல இடங்களில் மழை பொழிந்திருந்தாலும் இந்த கிராமப்புறங்களில் மழைமானி இல்லாத மலைப்பகுதிகளில் மழை பொழிந்திருக்கிறது. நேற்றைக்கு கடலோர பகுதிக்கு எட்டியது, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் மழை விலகவில்லை. நிகழ்வு ஆந்திர கரையோரத்திற்கு வரும். ஆந்திர கரையோரம் வழியாகத்தான் அது தெலுங்கானா வழியாக, வடக்கு ஆந்திரா தெலுங்கானா வழியாகத்தான் அது மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. கண்டிப்பாக நகரும் பொழுது மழைப்பொழிவு தொடங்கும். இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று சற்று தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கேரளாவிலையும், கேரளாவில் மழை லேசாக மிதமான மழைப்பொழிவும், நீலகிரி மற்றும் கோயமுத்தூர் மாவட்ட வடக்கு பகுதியில் ஆங்காங்கே மழையும், வால்பாறை மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் மழையும், மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே சாரல் மழைப்பொழிவையும் இன்றைக்கு மதியம் கொடுத்து மாலையில் என்னாகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மழைப்பொழிவு படிப்படியாக உள் மாவட்டங்களில் தீவிரமடையும். குறிப்பாக சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, மேலும் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து, திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி துறையூர் மற்றும் இதெல்லாம் ஆங்காங்கே தான், பெரிய அளவில் இல்லை. ஆனால் நல்ல மழைப்பொழிவு பெங்களூரு, திருப்பதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்ட வடக்கு பகுதி, அதே போல் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள், மேலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள பெரும்பாலான பகுதிகள், அதாவது விழுக்க செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மாலை நல்ல மழை காத்திருக்கிறது. இன்றைக்கு நள்ளிரவிலே சென்னைக்கு கனமழை பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தருகிறது. நள்ளிரவிலே சென்னைக்கு கனமழை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ஒரு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை குறைந்தபட்சம் கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை மட்டுமல்ல, செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சியோட வடக்கு, விழுப்புரம் வடக்கு இதெல்லாம் மழை வாய்ப்பு தருகிறது. குறிப்பாக சென்னை சுற்றுவட்டார பகுதி நல்ல மழைப்பொழிவு, கனமழை பொழிவு தருகிறது இன்றைக்கு நள்ளிரவிலே. அதாவது செப்டம்பர் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை நள்ளிரவு, செவ்வாய்க்கிழமை அதிகாலையும் அந்த மழைப்பொழிவு தருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நாளை செவ்வாய்க்கிழமை மாலை இரவிலும் இந்த மழைப்பொழிவு இதேபோல் கர்நாடக எல்லையோரம் மற்றும் ஆந்திர எல்லையோரத்தில் வலுப்பெற்று சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளில் தான் மீண்டும் மீண்டும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் தூறல் நனைக்கும் மழை, லேசான மழை தெரிகிறது தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக வடக்கு டெல்டா மற்றும் மேற்கு டெல்டாவிலே, அதாவது தஞ்சாவூர் மாவட்ட பகுதி, மயிலாடுதுறை மாவட்ட பகுதி தெரிகிறது. திருச்சி மாவட்டத்திற்கும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்ட பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழை தெரிகிறது. இது உறுதியாக பெய்யும் இடம் பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள வடகடலோரம், அரியலூர் பெரம்பலூருக்கு வடக்கே உள்ள வட உள் மாவட்டங்கள், மேலும் திருச்சி மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கு வடக்கே உள்ள உள் மாவட்டங்கள், சேலம், நாமக்கல், நாமக்கலுக்கு வடக்கே உள்ள சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு வடக்கு, நீலகிரி இந்த பகுதிகளுக்கு நல்ல மழை தெரிகிறது. குறிப்பாக ஆந்திர கர்நாடக எல்லையோரம் கனமழை தெரிகிறது. சென்னை திருவள்ளூருக்கு நள்ளிரவிலே கனமழை தெரிகிறது. இரண்டு நாட்களுமே இருபத்தி மூன்றாம் தேதி இரவு, இருபத்தி நாலு அதிகாலை, இருபத்தி நாலு இரவு, இருபத்தைந்து அதிகாலை இந்த மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. இந்த இரண்டு நாளும் தமிழ்நாட்டில் பிற இடங்களிலே ஆங்காங்கே இருந்தாலும் பரவலான மழைப்பொழிவு இருக்காது. காரணம், ஆந்திர பிரதேசத்தில் கடக்கக்கூடிய அந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் வடகடலோரம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளுக்கு தான் அந்த இருகாற்று இணைவை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில் மட்டுமே இருகாற்று இணைவு இருக்குமே தவிர பிற மாவட்டங்களுக்கு இது இருக்காது. ஆனால் இலங்கை அருகே தமிழ்நாடு இலங்கை இடைப்பட்ட மன்னார் வளைகுடா, பாக்ஜலசிந்தி பகுதி, அதனை ஒட்டியுள்ள குமரி கடற்பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல சுழற்சி, வங்கக்கடலுக்கு மேலே தரைப்பகுதிகளுக்கு மேலே வளிமண்டல சுழற்சி சுமார் எழுநூற்றம்பது மீட்டர்லேருந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம் வரைக்கும். நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் இருப்பது வந்து நிலநடுக்கோட்டு பகுதியில் அமையும். அப்படியே சாய்ந்த ஒரு சுழற்சியாக இலங்கை மற்றும் குமரி கடற்பகுதியில் வந்து அமையும். இதனால் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை அந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும் என்பதனால மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள் முதல் கடலோரம் வரைக்கும் மாலை இரவிலே, அதாவது கடும் புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே கடந்த நிகழ்வு குஜராத் போய்கொண்டிருக்கும். அடுத்த நிகழ்வு அக்டோபர் முதல் வாரத்தில் வரும். வந்தாலும் இந்த நிகழ்வின் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று காற்று பகுதிக்கு நுழைய நுழையாமல் காற்று பகுதிக்கும் இடிமழை பொழிவை கொடுக்கும் வகையில் இந்த வானிலை அமையும். பெரும்பாலும் இந்த இருபத்தி எட்டுலேருந்து அக்டோபர் ஐந்து ஒதுக்கி ஒதுக்கித்தான் மழைப்பொழிவை கொடுக்கும். கடும் புழுக்கத்திற்கு பின் மழைப்பொழிவு கொடுக்கும். நல்ல ஒரு கனமழை பொழிவெல்லாம் அக்டோபர் பத்திலிருந்து கொடுக்க இருக்கிறது. காற்று பகுதிக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் அனைத்து மாவட்ட பகுதிகளுக்குமே அக்டோபர் பத்திலிருந்து தொடங்கக்கூடிய மழை தென்மேற்கு பருவமழை மற்றும் வளிமண்டல சுழற்சி மழை பொழிவாக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு இருக்கும். அக்டோபர் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி வாக்கில் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை அக்டோபர் பதினெட்டு பத்து அக்டோபர் பதினேழு பதினெட்டு தேதிகளிலே வடகடலோரத்திற்கு ஒரு தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு தீவிர அமைவாகவோ தெற்காந்திர பகுதிக்கு வந்து வடகடலோரம் தெற்காந்திர பகுதிக்கு வந்து வடகிழக்கு பருவமழையே தொடக்கும். அக்டோபர் பதினேழு பதினெட்டு தேதிகளிலே வடகிழக்கு பருவமழை தொடங்குவது கிட்டத்தட்ட உறுதி. அக்டோபர் பத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து அப்படியே பதினைந்தாம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழைக்கு திசை மாறும் காற்றாகவும் அக்டோபர் பதினேழு பதினெட்டில் வடகிழக்கு பருவமழையாகவும் மாறும். ஆக அக்டோபர் பத்திலிருந்து நல்ல மழை இருக்குது. இம்மாத இறுதியிலும் நல்ல மழை இருக்குது. பரவலான மழைப்பொழிவு இருக்குது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். இப்பொழுது பெரும்பாலும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் ஆந்திர, கர்நாடகா, தெலுங்கானாவிற்கு தான் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. பிற மாவட்டங்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் இருக்கும். ஆகவே வடகிழக்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று நீண்டகால அறிக்கையில் நாம் சொல்லியே இருக்கிறோம். தீபாவளி நேரத்தில் கூட மழை இருக்கிறது. ஆயுத பூஜையிலையும் தூறல் இருக்கிறது. தீபாவளி நேரத்தில் மழை இருக்கிறது. ஆனால் தீபாவளிக்கு முன் பெரிய அளவிலே எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது. ஆனால் நவம்பர் மாதத்தில் வலுவான நிகழ்வு வடகடலோரம் வரும்னு ஏற்கனவே சொல்லிகிட்டே இருக்கோம். வடகடலோரம் மட்டுமல்ல, அடுத்தடுத்த நிகழ்வுகள் மத்திய கடலோரம் மற்றும் இலங்கை தென்கடலோரம் என்ற நிகழ்வுகள் இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு நவம்பரில் டிசம்பர் பதினைந்து வரைக்குமே நவம்பர் மற்றும் டிசம்பர் முற்பகுதி நிறைய மழைப்பொழிவு தரக்கூடிய காலமாக இருக்கும் என்பதையும், வலுவான நிகழ்வு இடைவெளி விட்டு ஒவ்வொரு நிகழ்வாக வந்து, அதாவது ஒரு நிகழ்வு வந்து கடந்து போயிட்டு இருக்கோம், அடுத்த நிகழ்வு வந்துட்டு இருக்கோம், ரெண்டு நிகழ்வுக்கும் இடைப்பட்ட காலம் இடைவெளி. ஆனால் இடைவெளி என்பது வரும் விலகி செல்வதற்கும் வருவதற்கும் இடைப்பட்ட காலமே தவிர அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரும். அதனால எந்த மாற்றமும் இல்லை. நிகழ்வுக்கு நிகழ்வு இடைவெளியை தவிர நிகழ்வு உருவாவதில் தாமதம் ஏற்படாது. அதில் ஏதும் இடைவெளி பெரிய இடைவெளியை கொடுத்து விடாது. நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை கடலோரம் சராசரிக்கு கூடுதல், உள்ளே சராசரிக்கு கடலோரம் சராசரிக்கு மிகுதி மிகவும் கூடுதல். அதுவும் வடகடலோரம் மிகுதியாக இருக்கும். மத்திய கடலோரம் அடுத்த இடம், தென்கடலோரம் அடுத்த இடம். உள் மாவட்டங்கள் குறைந்தபட்சம் சராசரி சராசரிக்கு மிகுதி தான் அனைத்து மாவட்டங்களுக்கு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கேரளாவிலிருந்தும் கர்நாடகா வழியாகவும் மேற்கு காற்று வரும். வடகிழக்கு மாநிலங்கள் வழியாகவும் வடகிழ அதாவது சுழன்று இருக்கும் அங்கு அனைத்து கடலோர வட மாநிலங்களுக்கும் கடலோர மாநிலங்களுக்கும் வங்க கடலோர மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இது நிகழ்வு உள்ளே போகும்பொழுது உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுதான் வானிலையோட சுருக்கம். தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.